மகாபாரதத்துக்கு ஒரு கிளை கதை, ஒரு சின்ன செவி வழி கதை சொல்லுவாங்க. இந்த கர்ணனுக்கு தான் கொடைவள்ளல்னு பேர் இருக்கு. தர்மரும் பெரிய கொடைவள்ளல் தானே. யாராவது உதவி செஞ்சா இவன் பெரிய தர்ம பிரபு அப்படிமாம்ல. அப்ப தர்மனும் வந்து கொடைவள்ளல் தான். ஆனா பேர் பூரா கர்ணனுக்கே போகுது. கிருஷ்ணன்ட்ட அவன் கேட்கறான், நானும் தான் எல்லாருக்கும் உதவி செய்யறேன், வர்றவங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுக்குறேன், அந்த பயலுக்கு மட்டும் பேர் வருது, கர்ணனுக்கு பின்னால் கொடை இல்லை, கார்த்திகைக்கு பின்னால் மழை இல்லை, ஏன் அப்படின்னு கேட்டிருக்கான். கிருஷ்ணன் சொல்லியிருக்கான், இதை உனக்கு வழக்கம் போல விளக்கத்தோடயே சொல்லிடுறேன் அப்படின்னு டிஷ் அப்படின்னு இருக்கான். உடனே இங்கே ஒரு தங்க மலை, ஒரு வெள்ளி மலை உருவாயிருச்சு. இதை ரெண்டு மலையவும் அண்ணன் தம்பி அஞ்சு பேரும் சேர்ந்து மக்களுக்கு தானம் கொடுங்கடா அப்படின்னாரு. அஞ்சு பேர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு போய் ஆளுக்கு ஒரு மம்பட்டி எல்லாம் வச்சு வெட்டி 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 மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் தங்கம் தர்றாங்க, வெள்ளி தர்றாங்கன்னு எல்லாம் எல்லாம் போய் வாங்குறாங்க. கொடுக்க கொடுக்க அது வளர்ந்துகிட்டே இருக்கே ஒழிய குறையவே இல்லை. சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சு, எங்களால் முடியலை அப்படின்னாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் டைம் தர்றேன், அதுக்குள்ளே கொடுத்துருவீங்களா? இன்னும் ஒரு வருஷம் கொடுத்தாலும் கொடுக்க முடியாது, ஏன்னா இது வளர்ந்துக்கிட்டே போகுது. சரி இப்போ பார், கர்ணனை கூப்பிட்றாருங்க, வாப்பா, இது தங்க மலை, இது வெள்ளி மலை, ஒரு மணி நேரம் தான் டயம் இருக்குது, இதை வந்து தானம் கொடுக்க முடியுமா? இது என்ன பிரமாதம் இப்படி பார்த்தான். ரெண்டு பேரும் தோளில் கை போட்டுக்கிட்டு அது வந்துடா மாப்பிள்ளை அப்படின்னு போனாங்க. ஏ ராமசாமிங்க வா, குப்புசாமிங்க வா, நீ தங்க மலையை வச்சுக்கோ, நீ வெள்ளி மலையை வச்சுக்கொண்டு போயிட்டான். கொடுப்பது என்பது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பது இல்லை, தன்னையே கொடுப்பது, இருப்பது எல்லாவற்றையும் கொடுப்பதுதான் உண்மையான கொடை என்று இந்த மண்ணில் ஒரு செவிவழி கதை கூட நிரூபித்திருக்கிறது. நபிகள் பெருமானார் நடந்து வர்றார். ஒரு நீண்ட அங்கி புதுசா உடுத்தி இருக்கிறார், அவருடைய சீடர்களோட வர்றார். எதுக்கு சட்டையே போடாம ஒருத்தன் குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருக்கிறான். படக்குன்னு அந்த அங்கியை கழட்டி அவனுக்கு கொடுத்துட்டார். கொடுத்த உடனே தான் பாக்குறாரு, ஒரு கிழிஞ்ச சட்டையே போட்டிருக்கார், உள்ள ஒரு ஆடை. கூட இருந்தவங்க கேட்கறாங்க, இதை நீங்க கழட்டி கொடுத்துட்டு அந்த புதுசா இருக்கிறத வச்சிருக்கலாம்ல, அதை போய் ஏன் கொடுத்தீங்க? இவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறார், தானம் செய்வதாக இருந்தால் உன்னிடம் இருப்பதில் சிறந்ததை கொடு, அதுதான் இறைவனுக்கு போய் சேரும். நம்ம எப்படி இருக்கோம்? எப்படா சுனாமி வரும், எப்படா புயல் வரும், எப்படா வெள்ளம் வரும்னு பழைய பேண்ட்டு, பழைய சட்டை, பழைய கிழிஞ்சு போன சேலை எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கோம். ஏன்? எப்பயாவது யாராவது உதவின்னு கேட்டு வரும்போது படக்குன்னு அதை தூக்கி கொடுக்குறது. எனக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? அவனும் நம்மள மாதிரி நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தவன் தான், அவனும் நம்மள மாதிரி பிள்ளை குட்டிகளோட போத்தீஸ்ல பர்ச்சேஸ் பண்ணவன் தான். அவன் ஏதோ நொடிச்சு போயிட்டாங்கிறதுக்காக பழைய உடுத்திய பயன்படாத ட்ரெஸ்ஸை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது என்ன தானம்? இதற்கு எப்படி தர்மம் என்று பெயர் இருக்கும்? கொடுப்பதாக இருந்தால் உங்களிடம் இருப்பதில் சிறந்ததை கொடுங்கள், அதுதான் நீங்கள் அன்பான மனிதர்களாக இருப்பதற்கு அடையாளமாக இருக்கும்.
நபிகள் நாயகத்தை பார்க்க யாராவது வந்தாங்கன்னா ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொண்டு வர்றாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க சொல்றாரு. ஒரு தடவை ஒருத்தர் ஈச்சம்பழம் கொண்டு வர்றாரு, ஒரு கூடை நிறைய. அவர் கூடவே அக்பர் அலின்னு ஒருத்தர் இருக்கிறார், அவருடைய உறவினர். அவருடைய நண்பர்கள் எப்பயும் கூட ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. அப்ப அந்த கூட நிறைய ஈச்சம்பழம் வந்தவுடனே நபிகள் சொல்றாரு, அக்பர் இதை எல்லாருக்கும் பிரிச்சு கொடு அப்படிங்கிறார். உடனே இவர் கேட்கிறாரு, நீங்க பிரிச்சு கொடுக்குற மாதிரி கொடுக்கவா, இல்ல இறைவன் பிரிச்சு கொடுக்குற மாதிரி கொடுக்கவா அப்படின்னு. ஒரு ஒரு யோசிச்சுட்டு நான் பிரிச்சு கொடுக்குற மாதிரியே கொடுத்துரு அப்படின்ட்டு போயிடுறாரு. இவர் எல்லாருக்கும் சமமா பிரிச்சு கொடுத்துட்டு கூடைய ஓரமா வச்சிடுறாரு.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு ஒருத்தங்க திராட்சை பழம் கொண்டு வர்றாங்க. ஒரு கூடை நிறைய கொண்டு வந்து நபிகள்கிட்ட கொடுக்குறாங்க. நபிகள் அதை வாங்கி ஒரு ரெண்டு சாப்பிட்டுட்டு இதை எல்லாருக்கும் பிரிச்சு கொடுங்க அப்படிங்கிறார். உடனே அவர் கேட்கிறார், நீங்க பிரிச்சு கொடுக்குற மாதிரி கொடுக்கவா, இறைவன் பிரிச்சு கொடுக்குற மாதிரி கொடுக்கவா? நான் கொடுக்குற மாதிரியே கூட அப்படின்ட்டு போயிடுறார். மறுபடியும் இவர் எல்லாருக்கும் சமமா பிரிச்சு கொடுக்குறார். இப்ப அந்த நண்பர்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும்ல, இவர் பிரிச்சு கொடுக்குற மாதிரி கொடுத்தா இப்படி கொடுக்குறாரு, இறைவன் பிரிச்சு கொடுக்குற மாதிரி கொடுத்தா அது எப்படி இருக்கும்? ஏதாவது ஒரு அற்புதம் நடந்தாலும் நடக்குமோ, ஏதாவது விசேஷமா இருக்குமோன்னு அவங்களுக்கு நம்மள மாதிரியே ஒரு ஆர்வம் இருக்கு. மூணாவது தடவை யாரோ ஒருத்தங்க பேரிச்சம்பழம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்ப அவர் சொல்றாரு, இதை எல்லாருக்கும் பிரிச்சு கொடு, நீங்க கொடுக்குற மாதிரி கொடுக்கவா இறைவன் கொடுக்குற? உடனே நண்பர்கள்லாம் சொன்னாங்க, இல்ல இல்ல இறைவன் கொடுக்குற மாதிரி இந்த ஒரு தடவை கொடுக்க சொல்லுங்களேன் ப்ளீஸ், அப்படி கொடுக்க சொல்லுங்களேன். ஆசைப்படுறாங்கல்ல, இறைவன் கொடுக்குற மாதிரி கொடு அப்படின்ட்டு போயிட்டார். உடனே இந்த மனிதர் என்ன பண்ணாரு, ஒருத்தருக்கு நிறையா, ஒருத்தருக்கு குறையா, ஒருத்தருக்கு ஒண்ணு, ஒருத்தருக்கு ரெண்டு, ஒருத்தருக்கு ஒண்ணுமே கொடுக்கல, இஷ்டத்துக்கு கொடுத்து கவுத்தி வச்சுட்டு அவர் பாட்டு போயிட்டார். இது ஒண்ணுமே கிடைக்காதவன் இருப்பான் பாருங்க, அவன் ஒண்ணு கிடைச்சவன் ரெண்டு கிடைச்சவன் நேர நபிகள் நாயகத்திட்ட போய் ஒரு தப்பு தப்பா பிரிச்சு கொடுத்துட்டாரு, அவனுக்கு பத்து கொடுத்தாரு, இவனுக்கு எட்டு, எனக்கு ஒண்ணு கூட கொடுக்கல, இவனுக்காவது ஒண்ணு கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நபிகள் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நீங்க தானே இறைவன் கொடுத்த மாதிரி கொடுக்கணும்னு எதிர்பார்த்தீங்க, இறைவன் இப்படித்தான் கொடுப்பார். இப்ப பத்து அவனுக்கு கிடைச்சிச்சுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுதுல்ல, பத்து கிடைக்கப்பட்டவனுக்கு என்ன தோணணும்? ஒருத்தனுக்கு ஒண்ணுமே இல்லை, ஒருத்தனுக்கு ஒண்ணுதான் இருக்குது, ஒருத்தனுக்கு ரெண்டு தான் இருக்குது. அப்ப அந்த பத்துல ரெண்ட ஒரு இல்லாதவனுக்கும் ஒண்ணு கிடைச்சவனுக்கு இன்னொன்னும் கொடுக்கணும் இல்லையா, கொடுத்துருக்கணும் இல்லையா? இல்லாதவனுக்கு இருப்பவன் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பது இறைவனின் விருப்பம். அதை நீங்கள் செய்தீர்களா என்று கேட்டார். ஏன் கொடுத்தாரு அவரு? உன்ட்ட நான் பத்து கொடுத்துருக்கேன், இதை நீ கரெக்டா அடுத்தவனுக்கு கொடுக்குறியான்னு நானு திரும்ப வரும்போது செக் பண்ணுவேன் அப்படிங்கறதுக்காக தான் கொடுத்துருக்கிறார். நமக்கு தான் கொடுத்துருக்காரு, நமக்கு தான் கொடுத்துருக்காருன்னு வாங்கி உள்ள வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வைங்க, அங்க கேள்வி கேட்பார், உன்ட்ட இவ்வளவு கொடுத்தேன்னப்பா, ஏப்பா உன் தெருவுல ஒருத்தன் படிக்க வழி இல்லாம நின்னான்ல, அவனுக்காவது நீ ஒரு படிப்பையாவது கொடுத்துருக்கலாம்லப்பா. அந்த ஏழை பொண்ணு உன் வீட்டு வாசல்ல நின்று பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுக்கு காசு இல்லைன்னு கேட்டுச்சே, ஒரு ஒரு பவுன் கொடுத்துருக்கலாம்லப்பா, உனக்கு முந்நூறு பவுன் நான் கொடுத்தேன்ல அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவோம்? கடவுள் இருக்கிறாருன்னு நம்புறோம்ல, அப்ப கடவுள் கேள்வி கேட்பாருங்கிற நம்பிக்கை ஏன் இல்லை?
கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு பண்ணுங்க, நடக்க முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. இப்படித்தான் நான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதனால என்னை யாருமே எங்க வீட்லயே ஜாஸ்தி கோயிலுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் அப்படிம்பேன் நான். எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, நான் எல்லாத்தையும் வெறுக்கிறவன். எனக்கு ஒண்ணுதான். என்னை பொறுத்த மட்டும் நம்ம என்ன தமிழ்நாடை கேட்க போறோமா, இல்ல ஆந்திராவை கேட்க போறோமா, இந்தியாவை கூடுன்னு கேட்க போறோமா? ஆண்டவன் இல்லையே. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல உடல்நிலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும் தான் கேட்க போறோம் தெய்வத்துக்கிட்ட. வேற என்ன கேட்க போறோம்? சொத்து கேட்டு பாடினாங்களா? கிடையாது. நல்லபடியா வச்சு. அதுதான் இந்த வயசுல அவங்க கேட்ட கேட்கலாமே, எனக்கு சொத்து கொடுங்க, அது கொடுங்க, ஆஹ் அதான் இதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. நல்ல வாழ்க்கை, நல்லா வந்தீங்க, எங்களை பார்க்க சந்தோஷம்.